விரைவான கட்டுமானத்திற்கு ரெனகான் ரேபிட் வால்.
மாதம்பட்டியில் ஓர் அற்புதம், Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone 99432 99940.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பிரமிக்க வைத்த IJK மாநில மாநாடு, அலை கடலென திரண்ட IJK சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் டாக்டர் பாரிவேந்தர், டாக்டர் ரவி பச்சமுத்துவின் நெஞ்சார்ந்த நன்றி.
இப்ப தேர்தலுக்காகனா நீங்க இவ்வளவு நாள் வருவீங்க, அடிக்கடி வருவீங்க.
யோசிச்சுட்டு இருந்தீங்க. தேர்தலுக்காக இல்ல, பாரத பிரதமர் தமிழ்நாட்டுக்கு 100 முறை வந்திருக்காரு. ஒரு முறை இல்ல, 100 முறை வந்திருக்காரு. நீங்க ரிப்பீட் பண்ணி பாருங்க.
அரசு நிகழ்ச்சிகளுக்கு வந்திருக்காரு சார், தேர்தலுக்காக வந்திருக்காரு, ஒரு வெள்ளத்துக்காக வரணும்ல.
பிரதமருடைய அவ்வளவுதான். அப்புறம் என்ன அரசியல்? ஆமா, ஏங்க தேர்தலுக்கு தமிழ்நாடு முழுக்க தமிழக முதலமைச்சர் பிரச்சாரம் போவார். அப்ப யாரா அப்படி கேட்டா என்னங்க அர்த்தம்? தமிழ்நாடு முழுக்க போவாரா மாட்டாரா? அப்ப பிரச்சாரத்துக்கு போறதுக்கும் அரசியல் நிகழ்ச்சி போறதுக்கும்
இப்ப நாம சொல்றோம்ல சார், நீங்க வெள்ளம் வந்தப்ப டெல்லியில இருந்தீங்க, என்னைக்கு வந்தீங்க? ஒரு வாரம் கழிச்சு தானே வந்தீங்க.
ஆமாங்க, யாருக்கு ஃபர்ஸ்ட் உரிமை இருக்குங்க? என் சேனல்ல ஒரு பிரச்சனைன்னு நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்க. ஆனா உங்க சேனல்ல வந்தா நீங்க செய்ய வேண்டியது உங்க கடமை, சரிங்களா?
கடமை.
அது ஹெல்ப் கிடையாது, கடமை. அப்ப நானும் சொல்றேன், நீங்க உங்களுடைய மாநிலத்துக்கு நீங்க வந்து லேட்டா வர்றீங்க.
அது முதல்வருக்கும் கடமை, பிரதமருக்கும் கடமை, ரெண்டு பேருக்கும் கடமை.
ஆமாங்க, ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி யாருக்குங்க? நீங்க ஏன் மண்ணு ஏன் மண்ணு தானங்க சொல்றீங்க. ஏன் ஊரு நீ காசு கொடுக்கல என்ன நானு நீ தான்.
ரெண்டு பேருமே சொல்றாங்க சார், ரெண்டு பேருமே சொல்றாங்க ஏன் மண்ணுன்னு. ரெண்டு பேருக்கும் கடமை இல்லை சார்.
ஆமா ஆமா,
அப்ப வந்திருக்கணும் இல்ல. அப்ப தேர்தலுக்காக மட்டும் வந்தீங்கன்னா
நான் பதில் சொல்லிட்டேன். பிரதமர் வந்திருக்கணும்லங்கிற கேள்வியை நீ 130 முறை கேட்டுங்க, நான் ஒரே மேட்டரை திருப்பி ரிப்பீட் பண்ணிக்கங்கன்னு சொல்லுவேன்.
இது இப்ப அரசியலா இவங்க பயன்படுத்துவாங்கல்ல, பிரதமர் என்னதான் இப்படி சொன்னாலும்
பயன்படுத்திக்கிட்டோம், மக்கள் பார்க்கணும். நீங்க ஓட்டு பார்ப்பீங்கல்ல, அரசியலா பயன்படுத்தணும் மக்கள் நீங்க அப்படி முடிவுக்கு வந்துடணும். நீங்க பாஜகவுடைய ஓட்டு மக்களுடைய தீர்ப்பு நீங்க முடிவுக்கு வரணும். இன்னைக்கு அன்னைக்கு ஓட்டு பெட்டில மாத்திட்டாங்க, எதை தொட்டாலும் தாமரை அமைச்சர் அன்னைக்கு சொல்லக்கூடாது, இன்னைக்கே சொல்லிக்கோங்க. நீங்க பீப்புள்ஸ் மேண்டேட் சொல்லிட்டீங்க, பீப்புள்ஸ் மேண்டேட் என்ன வரப்போது பாருங்க, பார்த்தப்பறம் நீங்க சொல்லு அவருடைய வாக்கு சதவீதம் என்ன வருது பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்க. மக்கள் யாருடைய சொன்னதை ஏத்துக்காங்க. நரேந்திர மோடி ஹிந்தியில பேசினாரு, தமிழக முதலமைச்சர் தமிழ்ல பேசினார், யார் சொன்ன மக்கள் ஏத்துட்டா நீங்க பாருங்க.
வெள்ளத்தை சரியா கையாளல அப்படின்னு சென்னையில பேசியிருக்காரு சார்.
காமன் மேன் புலம்புனாங்களா இல்லையா, நீங்க சொன்னீங்களா இல்லையா, மற்ற நண்பர்கள்லாம் சொன்னாங்களா பாருங்க. என்கிட்ட பேட்டி கேட்ட நண்பர்கள்ட்ட நான் வாக்குமூலம் வாங்கியிருக்கேன். ஆமா, சரியா கையாளப்படலன்னு.
மத்திய அரசின் குழு ஆனா பாராட்டு தெரிவிச்சது இல்ல.
அரசாங்கங்கள் செய்ய அவங்க அரசியல் பண்ண மாட்டாங்க. அரசியல் பிரதமர் அரசியல் பண்ணுவார், முதலமைச்சர் அரசியல் பண்ணுவார், அதிகாரிகள் பண்ண மாட்டாங்க.
இல்ல சார், அந்த குழுவினுடைய ரிப்போர்ட் அடிப்படையில தானே பிரதமர் பேச முடியும்.
அதாவது அரசாங்கம் என்ன செஞ்சதுங்கிறது முடிஞ்சு. இப்போ 100 ரூபா வந்துச்சு, 100 ரூபா போனாங்க, செஞ்சாங்க, முடிஞ்சு வச்சுக்காத. அரசியல்வாதிகள் தான் அதுல சொல்லப்படாத விஷயங்களை பேசுவாங்க. ஏன்னா அரசு அதிகாரிகளுக்கு ஒரு லிமிடேஷன்ஸ் இருக்கு. அவர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ ஸ்டேட் கவர்மெண்ட்டோ. நீங்க வந்து இப்ப தங்கம் தென்னரசு வந்து பேசுற ஒரு விஷயத்த உதயச்சந்திரன் பேச மாட்டார். இவர் நிதித்துறை செயலர், அவர் நிதித்துறை அமைச்சர், இவர் பேச மாட்டார். சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நாங்கள் செஞ்சிருக்கோம் பார், சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்களை வேண்டிய அளவு கொடுக்கலன்னு ஒரு வரி எக்ஸ்ட்ரா போடுவார் அவர். அது நீங்க அவர் சொன்னாரே நீங்க சொல்ல முடியாது. இப்ப நிதித்துறை செயலர் கொடுத்த பிரஸ் மீட்ல அன்னைக்கே வந்து பிரஸ் மீட் கொடுக்குறாரு பட்ஜெட் அன்னைக்கு. அவர் மத்திய அரசு ஏதாவது திட்டினாரா?
திட்ட மாட்டாரு. நீங்க அவர் திட்டலையே அப்படின்னு சொல்லி சொன்னா அப்ப நான் வந்து உங்களுக்கு சொல்றேன் சார், தங்கம் தென்னரசு அரசியல் பண்றாரு, ஆனா உதயச்சந்திரன் பாருங்க ஒரு வரி திட்டலன்னு சொன்னா ஒத்துக்கிடுவீங்களா?
அதான் சார், மத்திய அரசு குழு நல்லா செஞ்சிருக்காங்க, வெள்ள நிவாரணம், வெள்ள ஏற்பாடு, அது தடுப்பு நிவாரணம் நடவடிக்கைலாம் நல்லா எடுத்திருக்காங்கன்னு அந்த குழு சொல்லுது. பிரதமர் ஒரு படி மேலே போய் செஞ்சிருக்காங்க, ஆனால் இன்னும் கூடுதலாக செஞ்சிருக்கணும், முன்கூட்டியே தடுத்திருக்கணும்னு சொல்றது ஓகே. செய்யவே இல்லை, சரியாவே செய்யலைன்னு சொல்றது
சார்? அவர் அரசியல் செய்வார் சார். இப்பதானே சார் சொன்னேன், தமிழக முதலமைச்சர் அரசியல் செய்வார், பிரதமர் அரசியல் செய்வார், அதிகாரிகள் செய்ய மாட்டாங்க. இப்பதானே சார் சொன்னேன். கவனிக்கிறது இல்லையா நீங்க கேள்வியை? அடுத்த வரி அதே திருப்பி திருப்பி போடுவீங்களா தோசையை?
இல்லை சார். அதுக்கு ஒரு வரம்புன்னு ஒன்று இருக்கும்ல.
நீங்க சொல்லுங்க நல்லா செஞ்சுட்டாங்கன்னு, எனக்கு என்ன பிரச்சனை சார்? வெள்ள நிவாரணம் பிரமாதம் நடந்துச்சுன்னு தேவேந்திரன் சொல்லட்டும், எனக்கு என்ன பிரச்சனை சார்?
இல்லை சார், மத்திய அரசு குழு சொன்னதை கேட்கிறேன்
நீங்க சொல்லுங்க சார். சார் மத்திய அரசு குழு, அதிகாரிகள், அரசியல்வாதி நான் சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப ஏன் சார் அங்கேயே நிக்கிறீங்க? உங்களுக்கு புது கேள்வி இல்லையா?
சார், கேள்விகள் இருக்கு.
கேளுங்க தயவு செய்து. நான்
ஏன் இந்த முரண்பாடு வருது? இந்த இடைவெளி எப்படி வருது? அதிகாரிகளுக்கு ஒரு வரம்பு இருக்கும் சார், அவங்க ஒரு லிமிட் தாண்ட முடியாது. ஃபேக்ட்ஸை வச்சு, டேட்டாஸை வச்சு பேசுவாங்க. அந்த டேட்டா வச்சு தானே அரசியல்வாதியும் பேச முடியும். அவங்களுக்கு ஒரு எதிர்கட்சி என்ன உங்களுக்கு பிடிக்காதுங்கிறதுக்காக என்ன வேணாலும் சொல்ல முடியாதுல்ல. ஒரு பேசிக் டேட்டா இருக்கும்ல, இந்த லெவலுக்கு செஞ்சிருக்கிறாங்க சரி, ஆனால் அதுக்கு மேலேயும் செஞ்சிருக்க முடியுன்றது ஓகே, நியாயமாக ஒரு அரசியலாக எடுத்துக்கலாம். ஆனால் அதுக்கு அது அது ஒன்றுமே செய்யலைன்னே சொல்றது ஃபேக்ட் என்னாச்சுன்னு கேட்டுருவாங்கல்ல.
பதில் சொல்லிட்டேன் ஏற்கனவே, நீங்க ரிப்பீட் பண்ணி பாருங்க.
என்ன தாக்கத்தை சார் ஏற்படுத்தும் இந்த மாதிரியான இப்போ விமர்சனங்கள்?
பிஜேபி தொண்டர்களுக்கு ஒரு பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தும். புதிய வாக்குகளெல்லாம் அள்ளித்தராது, புரியுங்களா? ஆட்சியை பிடிச்சிட முடியாது, 38 சீட் ஜெயிச்சிட முடியாது, அதில் குழப்பம் இல்லை. அதெல்லாம் வந்து 100 காரணிகள். தேர்தலில் வெற்றி தோல்வி என்பது 100 காரணிகள். இன்னைக்கு தேதிக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் திமுக கூட்டணி உடையாமல் இருக்கு. விடுதலை சிறுத்தைகளோ மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமோ காங்கிரஸோ என்ன செய்ய போகுதுன்னு தெரியல. ரெண்டு கம்யூனிஸ்டுகளும் IUML Kongu நாடு மக்கள் தேசிய கட்சியும் செட்டில் ஆயிட்டாங்க. அடுத்து இவங்க என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. நாளைக்கு நம்ம கேள்விப்படுற நம்ம பேசிக்கிட்டு 24 ஹவர்ஸ்ல மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய உயர்நிலை குழு வந்து கூட போறாங்க. அவங்களுக்கு வந்து என்ன கொடுக்குறாங்க? அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு சீட்டு தான், அதுவும் உதயசூரியன் தான் சின்னிக்கணும், ராஜ்யசபாலாம் கிடையாதுங்கிற மாதிரி சொல்லி கேள்வி. விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து 3 கேட்டாங்க, 3 இல்லைங்கிற மாதிரி 2 தாங்கிற மாதிரி கேள்வி. காங்கிரஸ் கட்சியுடைய உள்கோட்டால கமல்ஹாசன் கொடுத்துட்டு அவர் அதிலே நிப்பாட்டின்னு சொல்லிட்டு 10 இல்லை 8 வச்சுருவோங்கிற மாதிரி கேள்வி. ராகுல் காந்தி கூட தமிழ்நாட்டில் போட்டியில்லைங்கிற மாதிரி கேள்வி. ஸோ அதனால அந்த கோட்டால வச்சு அவர் கேட்குற தொகுதி கொடுத்துறோம், ஆனால் 2 தொகுதி குறைச்சிங்கிற மாதிரி கேள்வி. இதெல்லாம் வந்து நம்ம உள்ள வட்டாரங்களில் அரசியல் பொருளாக பேசப்படுது. ஸோ இங்கே என்ன ஆகுதுன்னு தெரியல. ஆனாலும் அந்த அலையன்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது கம்பேரிட்டிவ்லி. 2019 2021 அப்படியே நிற்குது. 2019 21 இருந்து அதிமுக பாஜக கூட்டணி இல்லை. அப்போ வந்து இது அவங்களுக்கு தான் ஆதாயம், அதில் குழப்பம் இல்லை, அவங்க ஜெயிப்பாங்க. ஆனால் இவங்க எவ்வளோ வாக்கு வாங்குறாங்கன்னு நீங்கள் பார்த்துக்குங்க. அதுதான் நான் சொன்னேன், மக்களுடைய ஆதரவு என்ன வந்து நீங்கள் பார்த்துக்குங்க, அதில் குழப்பமே இல்லை. நீங்கள் கூட்டணி வச்சு ஜெயிப்பீங்க, ஆதாரம் வச்சு ஜெயிப்பீங்க. நான் உங்களுக்கு பல முறை சொல்லியிருக்கிறேன். 2014 காங்கிரஸ் தனித்து நின்று 5% ஓட்டு வாங்கியிருக்கு. 2016 மக்கள் நல கூட்டணி தனித்து 5% வாங்கியிருக்கு. இந்த 10% ஓட்டு தான் அவங்கள்ட்ட இன்னும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த 10 கழிங்க திமுக கூட்டணி ஓட்டுன்னு.
அந்த 10% மட்டும் கலிங்க திமுக கூட்டணி ஓட்டுன்னு சொல்லுங்க நீ. அப்ப திமுக ஓட்டு அவ்வளவுதான், இவங்க கூட சேர்ந்து வேல்யூ ஆட் பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ உங்களுக்கு 40% நிற்கும் தாராளமா, 35 to 40 ஆப்வியஸா ஜெயிக்க போறாங்க.
ஸோ இப்போ பெரிய தாக்கமெல்லாம் இப்போ ஏற்படாது அரசியலில், தேர்தலில்.
கட்சிக்காரங்களுக்கு பெரிய உற்சாகம். அந்த வாக்கு சதவீதம் சிங்கிள் டிஜிட் தாண்டி டபுள் டிஜிட் தாண்டி டபுள் டிஜிட்ல எங்க போய் நிற்க போகுதுன்னு பார்க்கணும். அவங்க ஹை புஷ் பண்றாங்க, எவ்வளவு முடியுமோ அவ்வளோ புஷ் பண்ணிட்டே போறாங்க. அது எங்கனாலும் போய் நிற்கலாம். டபுள் டிஜிட்ங்கிறது 12ல இருந்து 99 வரைக்கும் டபுள் டிஜிட் தான், 10ல இருந்து. அதனால எங்கனாலும் போய் நிக்கலாம், நமக்கு தெரியாது. அப்ப அவங்க they are pushing as much as possible, எவ்வளவு முடியுமோ புஷ் பண்ணிட்டே இருக்காங்க.
ஆனால் பல்லடம் கூட்டம் கொடுத்த ஒரு இம்பேக்ட் சென்னையில் அது கொடுக்கலையோன்னு ஒரு
அதோட அது உங்களுக்கு அப்படி தோணலாம், அதோட பெருசா இருக்கு. இது நகருக்கு மத்தியிலங்கிறனால இவங்களே லிமிட் பண்ணிக்கிட்டாங்க. நீங்க பிரதமர் வரார் வாப்பான்னா நான் போய் பார்ப்பேன் சார், நீங்க போய் பார்ப்பீங்க சார், சும்மா போய் பார்க்கறதுக்காக எல்லா மீடியாவும் வந்து நின்னுச்சு சார். சோசியல் மீடியா வந்து புரோட்டோகாலை மீறி போய் நின்னுச்சு. இப்போ அவங்களுக்கு வந்து பெர்மிஷன் கிடையாது, நம்ம அக்ரிடேஷன் கார்டெல்லாம் கொடுக்க மாட்டேன்னாங்க. ஆனால் இவங்கெல்லாம் கேட்டு வாங்கி போய் எல்லா சோசியல் மீடியாவும் போய் நின்னாங்க. எதுக்கு? அவங்கெல்லாம் பிஜேபிக்காரங்களா? தேவேந்திரன் போய் நின்னாருன்னா பிஜேபிக்காரன் யாரா நம்புவாங்களா? அப்போ வந்து அதைத்தான் நான் சொல்ல வரேன்.
நியூஸுக்காக போகிறோம்.
அப்போ பெரிய ஆர்வம், பிரதமர்னால எல்லாருக்கும் பெரிய ஆர்வம் வரும். சிட்டிக்குள்ள நந்தனத்துல மவுண்ட் ரோடு ஏரியாவில் நடந்துச்சு அப்படிங்கிறனால எவ்வளவு முடியுமோ அவ்வளோ குறைச்சிக்கிட்டாங்க. அவங்களை நிர்வாகிகள் மட்டும் தான் கிட்டத்தட்ட வந்தாங்களே, அதுவே லட்சம் பேர் தான். அவங்க சேர் போட்டதை கிட்டத்தட்ட 65,000 70,000 சேருக்கு மேலே போட்டிருக்காங்க. வெளியே எங்களுடைய ரிப்போர்ட்லாம் போயிட்டு வந்தாங்க, நாங்கள் போய் ஃபீல்டு போய் பார்த்துருந்தோம். எவ்வளோ பெரிய டிராஃபிக், காவல்துறை அறிவிச்சதுப்பா டிராஃபிக் பயங்கரமாக இருக்கும், ஊருக்குள்ளே வராதுன்னு காவல்துறை அறிவிக்குது 24 ஹவர்ஸ் முன்னாடி. சும்மா சொல்லுவாங்களா? பல்லடம் வந்து திறந்த வழி, நூற்றுக்கணக்கான ஏக்கர், வரலாறு காணாத இடம், பெரிய கோட்டையை போட்டு வச்சிருந்தாங்க. அது ஓப்பன் ஸ்பேஸ், அங்க ஃபுல்லா திரண்டுரும். இங்க வந்து limited area, compounded gated இடம். அப்ப அங்க அவ்வளவுதான் பண்ண முடியும். அதுலயே 1 லட்சம் பேர் கிட்ட சாதாரணமா இருந்திருப்பாங்க. அப்ப இது என்ன தாக்கத்தை அப்படின்னா வரி வரியா வரி வரியா நின்று எடுத்துட்டாரு. டிஎம்கேவை டைரக்டா அட்டாக் பண்ணார். மற்ற இடங்கள்ல கொஞ்சம் மறைமுகமா இங்க இருக்கக்கூடிய அரசுன்னு தான் சொன்னார். இங்க திமுக தடுக்குது, திமுக வாரிசு அரசியல் பண்ணுது, திமுக போதைப் பொருளை ஊக்குவிக்குது அவ்வளவு சொல்லிட்டார்.
சார், குடும்பமும் பேசுகிறாரு, நான் குடும்பத்திலேருந்து 16 வயசுலேருந்தே வந்தவன்.
ரொம்ப மோசமான விமர்சனம் திரு லாலு பிரசாத் ஆரம்பிச்சு விட்டது. நான் ஏற்கனவே சொன்னது போல பிஜேபி வந்து எந்த வாய்ப்பு கிடைச்சாலும் லட்டு வாக்கிடும். அவங்களுக்கு நீங்க லட்டுவே எடுத்து கொடுத்துட்டீங்க, அவங்க வந்து அள்ளிட்டாங்க, திருப்பதி லட்டு ஆக்கிட்டாங்க, புனிதமாக்கிட்டாங்க. அவரை போய் நீங்க குடும்பம்ல கூட்டி இல்லைன்னு சொல்லி சொன்னா அவர் ஊர் ஊரா போய் நீங்க குடும்பம் கூட்டி வச்சு வாரிசு அரசியல் பத்தி தான் பேசிட்டு இருக்காரு. நீங்க குடும்பம் வச்சு லாலு பிரசாத்துக்கு பெரிய குடும்பம், ஓகே, பெரிய குடும்பத்தோட பலன் என்ன? எல்லாருமே கேஸ், அவர் மேல கேஸ், அவர் மனைவி மேல கேஸ், மூத்த மகன் மேல கேஸ், இளைய மகன் மேல கேஸ், மகள் மேல கேஸ். அப்ப நான் எங்க குடும்பத்தில் 5 பேர் இருக்கிறோம், உனக்கு குடும்பத்தை பத்தி 5 பேர்னா 5 பேர் மேலேயும் கேஸ் இருக்கு, 5 பேரும் அவ்வளவு பண்ணி வச்சிருக்காங்க. அதுவும் கேஸ்னா வெறும் கேஸ் இல்ல, கன்விக்டடு, அவரும் அவருடைய மனைவியும் தண்டிக்கப்பட்டவர்கள். அப்புறம் நீதிமன்றம் சொல்லி தண்டிச்சிருக்கு, அதுவும் பிஜேபி தானா? காங்கிரஸ் பீரியடில் நடந்தது, வேறு மாநிலத்தில் நடந்தது, அங்க நீதிமன்றம் தண்டிச்சிருக்கு. பெயில்ல வந்து உட்கார்ந்துக்கிட்டு குடும்பம் இல்ல குட்டி இல்லைன்னு பேசிட்டு இருக்கிறார். பெயில்ல உட்கார்ந்துக்கிட்டு பரோல்ல வந்துட்டு என்ன கணக்கு நீங்க சொல்லுங்க. அப்ப இவங்க சொல்றதுக்கு இன்னும் நியாயமா போச்சு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி எதுக்கு வந்தார்? வீட்டை விட்டு ஓடி வந்தாரா? பரீட்சைக்கு பயந்துட்டு வந்தாரா? எதுக்கு ஓடி வந்தாரு? அவர் கிளம்பி வந்தது RSSக்காக, சங்கத்துக்காக, நாட்டுக்காக. அவங்களுக்கு சொல்லி வளர்க்குறாங்க. அவர் நாடு பூரா பிரச்சாரம் பண்றாரு. அவர் ஒண்ணும் இல்லைங்க, நீங்க மத்தெல்லாம் விட்டுருங்க. அவ்வளோ பெரிய வீட்டில் குடும்பம் இல்லை குடும்பம் இல்லை. நீங்க குடும்பம்னு உங்களுக்கு பொண்டாட்டி மட்டும் தான் குடும்பமா? அண்ணன் தம்பிலாம் குடும்பம் கிடையாதா? அம்மா அப்பாலாம் குடும்பம் கிடையாதா? அவருக்கு அம்மா இல்லையா? அவருக்கு அண்ணன் தம்பி இல்லையா? முந்தானே தானே அவங்க அம்மா இறக்குறாங்க. அது வரைக்கும் அவங்க அம்மா இருந்தாங்களா இல்லையா? அந்த அம்மாவையும் அந்த 4 அண்ணன் தம்பியும் அவருடைய வீட்டில் வச்சிருக்கலாமா இல்லையா? நீங்க எப்படி தப்பு சொல்லுவீங்க? கூட பிறந்த அண்ணன் தம்பியும் எங்க அம்மாவையும் நான் வீட்டில் வச்சு தப்பு சொல்லுவீங்களா? ஏன் வைக்கல? இப்படிப்பட்ட ஒரு ஆள் பார்க்க முடியும். அப்துல் கலாம் வீட்டில் ஒருத்தர் கூட சேர்க்கல. அவருடைய கூட பிறந்த அண்ணன் மரக்காயர் இருந்தாரா இல்லையா? அவருடைய அண்ணன் தம்பி குடும்பங்களா இருந்துச்சா இல்லையா? அவங்க கூட்டு போய் காட்டு திருப்பி அனுப்பி விடுறாரு. அப்துல் கலாம் வாப்பா இதுதான் அப்துல் ஜனாதிபதி மாளிகைன்னு கூட கூட்டு போயிட்டு மரக்காயரை திருப்பி அனுப்புறாரு. கருணாநிதி அவர்கள் வீட்டுக்கு போயிட்டு டெல்லிக்கு வாங்க, நான் தனியாக தான் இருக்கிறேன், அங்கே ஓய்வு எடுக்குன்னு சொல்லி கூப்பிட்டவர் அவருடைய அம்மாவை கூப்பிடல, அவருடைய அண்ணன் தம்பியை கூப்பிடல. அப்படி ஒரு ஜனாதிபதியும் இப்படி ஒரு பிரதமர் நீங்க பார்த்துருக்கீங்களா? அதை அப்ரிஷியேட் பண்ற மேட்டர் இல்லையா? அவருடைய குடும்பத்தை வச்சிருந்தா நம்ம திட்டிருப்போமா? யாரும் விமர்சனம் பண்ணிருக்க முடியுமா? லாலு பிரசாத் பிரதமராக வந்தா அவர் குடும்பத்தை பூரா வச்சிருக்க மாட்டாரா உள்ள? அப்புறம் அவ குடும்பத்தை வச்சு மிஸ்யூஸ் பண்ணிட்டு நீங்க வந்து குடும்பம் இல்லை குடும்பம் லட்டு மாதிரி மோடி குடும்பம் ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. 100 பேருக்கு மனசு இறங்காதா? சார் அந்த ஆளை பார்த்து இப்படி சொல்றாங்க. உண்மையிலேயே சார் நீங்க பார்த்துக்குங்க, நம்ம ஊர்ல வந்து சென்டிமெண்ட் எமோஷன்ஸ் ஜாஸ்தி. அப்போ வந்து ஒருத்தர் வந்து உண்மையிலேயே ஒருத்தருக்கு ஒரு குறை இருக்குன்னு வச்சுக்கோங்க, குடும்பம் இல்லை அப்படின்னு ஒரு குறை இருக்கு, படிப்பு இல்லை, கவனக்குறைவு இல்லை, பணம் இல்லை, எது குறை, அது இல்லைன்னா பேசாமல் இருப்பாங்க. ஆளு ஒரு பிச்சைக்கார பையன் கையில் காசு இருக்காடா அவன்கிட்ட அப்படின்னீங்கன்னா ஊர் மக்களோட சிம்பத்தில் வச்சு அந்த பையனை போய் அவன் மாட்டி ஏழை பால பையன் அம்மாட்ட ஓரமாக சுத்திட்டு இருக்கான், அவனை போய் திட்டாங்க அப்படின்னு.
இப்படி சொல்லலாம்.
அப்போ இன்னொரு 100 ஓட்டு கூடுறது தான் வழி பண்ணிட்டீங்க. இவங்க அதான் சொன்னேன், இவங்களுக்கு வந்து டெஸ்பரேட். நீங்க நரேந்திர மோடி மேல என்ன சார் சொல்லணும்? காசு அடிச்சுட்டு திருட்டுத்தனம் பண்ணிட்டு ஊழல் பண்ணிட்டு வந்து நிக்கிற அப்படின்லாம் கேட்கணும். சொல்ல முடிஞ்சது அவங்களால 10 வருஷத்துல?
ஆனால் இது நம்ம ஊருக்கு ஓகே, குஜராத் அல்லது பீகாருக்கு இந்த மாதிரியானதுக்கு லல்லு பேசுன அந்த ஊருக்கு அது
இன்னும் பயங்கரமா போகும். நம்ம ஊரோட பயங்கர மோஸ்ட் எமோஷனல் பீப்புள் அவங்க மொத்தமா குத்திடுவாங்க.
ஏன்னா கூடவே இந்துவே இல்லைன்னு எல்லாம் சொல்லிட்டு போனாரு.
ஆமா ஆமா சார், பிஜேபி வந்து நீங்க நல்லதோ பொழுதோ இந்துத்துவ அட்டாக் கூட இருக்கு, அதை நீங்க மறுக்கவே முடியாது. அப்ப அவங்கள போய் இந்து இல்லைன்னா தேவேந்திரனை போய் நியூட்ரல் ஜேர்னலிஸ்ட் சொன்ன மாதிரி யாராதா?
நியூட்ரல்னே ஒண்ணு கிடையாது, அது நீங்களே நிறைய தடவை சொல்லியிருக்கீங்க, ஞாபகப்படுத்திட்டேன் சார்.
நீங்க தான் எந்த பக்கம் நிக்கிறீங்க? நியாயத்தின் பக்கம் இல்லை, நீங்க எந்த பக்கம் நிக்கிறீங்கன்னு சொல்லணும்ல.
நம்ம எப்பயுமே நியாயத்தின். ஸோ அப்போ அது அது இவருக்கு
பயங்கர இம்பாக்ட் கொடுக்கும். அவங்களுக்கு தேவையில்லாத சொந்த காசுல சூன்யம். அஃப்கோர்ஸ் நிறைய பேர் வச்சுக்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். அவங்க கட்சியில் அவங்க கூட்டணியில் வந்து எல்லாரும் இதே வேலையை பண்றாங்க. அவங்க அதான் அந்த டெஸ்பரேட், வேற ஒண்ணுமே இல்லை. எப்படி பிஜேபி, பிரசாந்த் கிஷோர் அருமையாக கேட்கிறார் சார், பிஜேபி தோக்கடிப்போம் வாங்க, நரேந்திர மோடி தோக்கடிப்போம் வாங்கன்னு சொல்றீங்க, ஏன்னு கேட்டால் பதில் சொல்ல மாட்டீங்க.
அவர் விரும்புறார் பிஜேபி தோக்கணும்னு, அவர் சொல்றார் பிஜேபி தோக்கடிக்க முடியும்னு. காரணமே இல்லைங்கிறாரு. இவங்களுக்கு விளங்கவே மாட்டுது. சும்மாவா நான் சொன்னேன் சார், இப்ப நான் வாங்க தேவேந்திரனை போய் அடிப்போம்னு சொல்லி தம்பியை கூட்டம் வந்துருவாரா? எதுக்குங்கன்னு கேட்க மாட்டாரா? என்ன இல்லைங்க உங்களை பத்தி கெட்ட வார்த்தை திட்டாங்க அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க வரும். உங்களுக்கு புரியுங்களா? ஒண்ணுமே வா தேவ என்ன எனக்கு பிடிக்கல தேவேந்திரன், வா வா நீ அடி அப்படி வருவாங்களா வேணாது. அப்ப மோடியை தோக்கடிப்போம், சரி ஓகே. ஒய் நாடு பொருளாதாரத்தில் வளரலையா?
இல்ல சார், அரசியல் அமைப்புக்கே ஆபத்துன்றாங்க இந்தியா கூட்டணிக்கு.
சூப்பரா கேட்டீங்க. வாங்க, என்ன என்ன ஆபத்து சொல்லுங்க, என்ன ஆபத்து சொல்லுங்க. அரசமைப்பு ஆபத்து எப்ப ஏற்பட்டுச்சு? இந்தியாவுல முதல் முறையாக எமர்ஜென்சியை கொண்டு வந்துட்டு அரசமைப்பை கேலிக்குள்ளாக்குனது யார்? அவர்களால பாதிக்கப்பட்டேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் அவங்க கூட கூட்டணி வச்சது யார்? எமர்ஜென்சியால பாதிக்கப்பட்டேன்னு சொன்னீங்களா இல்லையா? எங்களை சிறையில் அடிச்சாங்க, எங்களை எட்டி உதைச்சாங்க, எங்களை ஆட்சி கலைச்சாங்க சொன்னீங்களா இல்லையா? எமர்ஜென்சி முடிஞ்ச உடனே கூட்டணி வச்சீங்களா இல்லையா?
50 வருஷத்துக்கு முன்னாடி சார்.
சார் நான் வரலாறு தானே சார், நீங்க தானே சார் வரலாறு பேசுறீங்க.
எஸ் கரெக்ட் சார், இல்லைன்னு சொல்லல. இன்னைக்கு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சின்றாங்க.
நான் வந்து அதை பேசுறேன்னா அரசமைப்பை கேள்விக்குள்ளாக்குறாங்க நான் சொன்னேன்னா, நீங்க சொன்னீங்க நான் பதில் சொன்னேன்.
எஸ் சார், இல்ல அல்ல,
அடுத்து வாருங்க, அடுத்து வாருங்க. 100 முறை திருத்தப்பட்டிருக்கு இந்த அரசமைப்பு, 100 முறை. அதுல 80 முறை திருத்தினது யாருன்னு சொல்லுங்க. 100 முறை.
காங்கிரஸ் பீரியட்ல தான் sir.
அப்புறம் என்ன உங்களுக்கு வாங்க, 100 முறை மாநில அரசு கலைக்கப்பட்டிருக்கு, தமிழ்நாட்டில் மட்டும் 3 முறை கலைக்கப்பட்டிருக்கு. அத்தனை முறை கலைச்சது யாரு? ஒரு ஆட்சி கலைப்பு தானங்க ஜனநாயகத்தை கேள்விக்குள்ளாக்குறது. நீங்க சொல்லுங்க. இப்ப தமிழ்நாட்டு அரசை கலைச்சாங்கன்னு நீங்க நியாயம் சொல்லுவீங்களா அநியாயம் சொல்லுவீங்களா?
Yes sir, yes sir. Sir, எந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு கலைக்கிறது
நான் அநியாயம் சொல்லுவேன். உங்களுக்கு தயக்கம் இருக்குது, உங்களுக்கு தயக்கம் இருக்குது, உங்களுக்கு 10 நிமிஷம் தேவைப்படுது. நான் 10 செகண்ட் கூட இல்லாம சொல்லுவேன். நான் தமிழ்நாடு அரசு கலைக்கப்பட்டால் அநீதி நான் சொல்லுவேன். உங்களுக்கு தயக்கம்.
அநீதி தான் சார்.
ஆமா.
ஆனா அது
அப்ப 100 முறைக்கு மேல கலைச்சது யாரு? அப்ப இவ்வளவு அநீதி செஞ்சது யாரு? நீங்க சொல்லுங்க. குஜராத் கலவரம் நடந்துக்கு அவ்வளவு சொல்றோம். சீக்கிய கலவரம் நடந்தபோது பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி சொன்னது என்ன தெரியுமா?
ஆலமரம்
இது நியாயப்படுத்துறது இல்லையா? நீங்க ஜனநாயகம் பத்தி பேசுறீங்களா? செக்குலரும் சோசியலுங்கிறது எப்ப சேர்த்தீங்க? பிரியாம்பிள்ல எமர்ஜென்சியில சேர்த்தீங்க. கல்வி வந்து மாநில பட்டியல் இருந்தது, அதை பொதுப்பட்டியலுக்கு மாத்தினது எப்ப? எமர்ஜென்சியில. அதுக்கப்புறம் 25 வருஷம் ஆட்சியில் இருந்திருக்கீங்க சார். டிஎம்கே உள்ள டிஎம்கே மத்திய அரசுல 25 வருஷம் ஆட்சியில் பங்கு வச்சிருக்கு. மாநில பட்டியல் இருந்த கல்வி, இந்த நீட்டு கிட்டு எந்த பஞ்சாயத்து வந்திருக்காதுல, மாநில பட்டியலில் இருந்த கல்வியை தூக்கி பொதுப்பட்டியலில் எமர்ஜென்சியில் மாத்துறீங்க. 25 வருஷம் அதுக்கப்புறம் நீங்க ஆட்சியில் இருந்திருக்கீங்க. நீங்க எப்ப திரும்பி மாநில பட்டியல் மாத்து, மெஜாரிட்டி இருக்குவா கொண்டா சொல்லிருக்கலாம்ல.
இப்ப செய்வோம்ன்றாங்க
ஏங்க அதாவது நான் சொன்னேன், உங்கள்ட்ட சாவியையும் கொத்து சாவி கொடுத்தப்போ செய்யாதவங்க நீ நிர்வாகம் சரியில்லைன்னு ஏன்ட்ட கொடுத்த அப்புறம் எனக்கு திரும்ப ஒருக்க கொடுத்து நீங்க தான் கொடுத்தப்போ பார்த்தாங்களே என்ன நடந்துச்சுன்னு.
சார். இப்போ சார், இப்போ உச்ச நீதிமன்ற தீர்ப்பே வருது.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா?
புரியுது சார், புரியுது.
நீங்க அரசமைப்பு வந்து கேள்விக்குள்ளாக்குன எவ்வளவு அத்தனையிலும் பங்கு வைத்தவர்கள் நீங்கள், அத்தனையிலும் பங்கு வைத்தவர்கள் நீங்கள்.
இவ்வளவு நடந்துச்சு. எஸ் எஸ் சார், இவ்வளவு நாள் நடந்துச்சு. இப்பயும் அது இன்னும் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியா இப்ப நடக்குது. கருத்துரிமைக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டது.
என்ன தமிழ்நாட்டில் ஒருத்தர் ஃபேஸ்புக் ஸ்டேட்டஸ் போட்டா உள்ள போறான். உங்களுக்கு யாருக்கா தெரியுமா? நாமக்கல்ல, திருச்சியில, நாகர்கோயிலன்னு ஊர் ஊரா ஊர் ஊரா ஒரு ஃபேஸ்புக் ஸ்டேட்டஸ், ஒரு ட்விட்டர். அவன் என்ன பெரிய கொலகாரனா? அவன் ஆபாசமா பேசுறான், நான் மறுக்கல, ஆக்கூடா பேசுறான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கோயம்புத்தூர்ல ஒரு லேடி கைதானாங்க. என்னங்க லேடியெல்லாம் கைது பண்ண ஆரம்பிச்சாங்க நான் கேட்டேன். இல்லை சார் ரொம்ப மோசமாலாம் போட்டிருக்காங்க சார், அவங்க அனுப்புனாங்க. என்னப்பா அப்படி அவ்வளோ மோசமா போட்டிருக்காங்க, நான் மறுக்கல. ஆனால் பிடிச்சி ஜெயிலில் வைக்கிறதுக்குன்னு இருக்கு.
ஜெயிலில் வைக்கிறதுக்கு இருக்கு. அப்ப நான் கொலகாரன், கொள்ளக்காரன், பாலியல் வன்முறை சொல்லுவேன், 7 வருஷத்துக்கு மேல காக்னிசபிள் அஃபென்ஸ் பண்ணுவேன், 10 வருஷத்துக்கு மேல தண்டனை வாங்கக்கூடிய வாய்ப்பு உள்ளவன், போதைப் பொருள் கடத்துறவன், தேச விரோதி, இவனை பிடிச்சி உள்ள வைங்க. ஒரு ட்வீட் போட்டவனுக்கு அப்புறம் கருத்துரிமை பத்தி பேசுறீங்க.
எஸ் சார், புரியுது. ஆனால் நாடு முழுக்க இது நடக்குது. எவ்வளவு பேர் வந்து சிறைகளில் இன்னும் வருஷக்கணக்கில் வாடுறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயம் கூட இப்போ உச்சநீதிமன்ற தீர்ப்பு கூட ஒரு ஒன்று வந்துருந்துச்சு தேர்தல் பத்திரம் தொடர்பாக. இது அரசியலமைப்புக்கு விரோதமானது, வெளிப்படைத்தன்மைக்கு, RTI ஆக்டுக்கு.
தேர்தல் பத்திரம் பத்தி நான் சொல்றேன், நீங்க ஒன்னொன்னா பேசுங்க, நான் பேசுவேன். தேர்தல் பத்திரம் பத்தி சொல்றேன். தேர்தல் பத்திரத்துக்கு முன்னாடி கட்சிகளுக்கு நன்கொடை கொடுக்குற விதம் என்னவா இருந்துச்சு? கருப்பா வெள்ளையா, யார் யார் கொடுத்தா, எந்த டிரான்ஸ்பரன்சி இருந்துச்சு, எங்க ஆடிட் இருந்துச்சு, யார் சொல்லியிருக்கா? இது வரைக்கும் எனக்கு வந்து அம்பானி இவ்வளவு கொடுத்தாரு, எனக்கு அதானி இவ்வளவு கொடுத்தாருன்னு இந்தியாவில் ஒரு கட்சி சொல்லியிருக்கா?
இப்பயும் கூட ரகசியமா வச்சுக்கலாம்.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் நான் முடிச்சிடறேன் உங்களுக்கு. அது நான் தேர்தல் பத்திரத்துக்கு வரவே இல்லை. நான் இதுக்கு முன்னாடி சொல்லுங்க. அப்ப பிளாக் மணியும் கணக்கு வழக்கற்ற தன்மையும் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. இப்ப இந்த தேர்தல் பத்திரங்கிறது என்னது? நான் வர்றேன் சொல்றேன், புரிஞ்சுக்கணும்.
பிளாக் மணி எப்படி ஒழிச்சது? இப்பயும் கூட கொடுக்கலாம்ல.
இல்ல புரியல உங்களுக்கு, புரியல உங்களுக்கு, புரியல, அதான் சொல்ல விடுங்க.
உங்களுக்கு ரகசியமா நான் யாருக்கும் தெரியாம கொடுத்துடலாம்.
நீங்க உங்களுக்கு புரியல, அது ஹானஸ்டா ஒத்துக்க பழகுங்க.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
இதற்கு முன்னாடி கருப்பா வெள்ளையான்னு தெரியாது, யாருன்னு தெரியாது, எவ்வளவு தெரியாது, நோ ஆடிட். எந்த கட்சியாவது வரைக்கும் எவ்வளவு கொடுத்துருக்காங்க தெரியுமா? இப்ப அந்த அக்கௌண்ட் பூரா எஸ்பிஐ இருக்கு. ஏன்னா முதல்ல இந்த தேர்தல் பத்திரம் எப்படி செயல்படுதுன்னு பாத்துங்க. நான் திமுகவுக்கு 100 கோடி ரூபா கொடுக்க விரும்புறேன், அதிமுகவுக்கு 50 கோடி ரூபா கொடுக்க விரும்புறேன். ஆளுங்கட்சி எதிர்கட்சி இருக்கும். நான் 150 கோடி ரூபாயை ரெண்டு வாட்டி கேஷாக கொடுக்க மாட்டேன். 150 கோடி ரூபாயை நான் வந்து எஸ்பிஐல கட்டணும். I have to deposit 150 crores in SBI and will buy the election bond for 150 crores. 150 கோடி நான் வாங்கிடுவேன். வாங்கிட்டு அந்த பாண்ட்ல 100 கோடி இவருக்கும், அந்த பாண்ட்ல 50 கோடி இவருக்கு கொடுப்பேன். அப்ப யார்கிட்ட இருந்து வாங்கினதுன்னு அந்த கட்சிகளுக்கு தெரியாம இருக்குமே தவிர எஸ்பிஐக்கு தெரியும், கொடுத்த எனக்கு தெரியும். என்ன என் அக்கௌண்ட்ல இருந்து ஆடிட்டிங் போகும்போது 150 கோடி காணாம போகாது. ஏன்? இது அக்கௌண்ட் பேயி, இது வந்து நான் கொடுத்து மாப்பிள்ள வச்சுக்கோங்கிற பிசினஸ் கிடையாது. நான் எஸ்பிஐல கட்டினேன். ஸோ எனக்கு தெரியும், ஏன் ஆடிட்டருக்கு நான் போட்டிருக்கேன், பப்ளிக் டொமைன்ல வந்து நிற்கும். ஒன்று. ரெண்டாவது, அவங்களுக்கு தெரியும் யார் வாங்கியிருக்கா அவ்வளோ பாண்டு அப்படின்னா. அவங்க பாண்டு காசை உள்ள வாங்கிட்டு பாண்டு பேப்பர் கொடுக்குறாங்க. அப்போ யார் யார் எவ்வளோ வாங்கினா அவங்களுக்கு தெரியும். யார் யாருக்கு கொடுத்தான்னு மட்டும்தான் தெரியாது.
இப்போ உங்க ஒயிட் மணிக்கு இது ஓகே sir.
சரிங்களா? அடுத்து மூணா இருங்க, முடிச்சிடுறேன் சார். மூணாவது பாயிண்ட் வந்துடுறேன். மூணாவது பாயிண்ட் என்னன்னா, யார் யாருக்கு எவ்வளவு வந்திருக்குங்கிறது தெரிஞ்சிச்சு. அப்பதானே நீங்க சொன்னீங்க BJP 6000 கோடி வாங்கிருச்சு, 6000 கோடி எப்படி சொன்னீங்க?
Yes yes,
அப்ப சோ யார் வாங்கினான்னு தெரியும், யார் கொடுத்தான்னு தெரியும், எந்த கட்சி வந்து தெரியும். மூணுக்குமான லிங்கை மட்டும் டிஸ்கனெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
ஒயிட் மணிக்காக, ஒயிட் மணிக்கு மட்டும்தான்.
ஃபுல்லா ஒயிட் மணி, ஃபுல்லா ஒயிட்.
பிளாக் மணி இப்பயும் இல்லை இல்லை சார். பிளாக் மணியை இப்பயும் நான் உங்களுக்கு கொடுத்துடலாம்.
பிளாக் மணி எப்ப இருந்துச்சு? நான் என்ன சொல்றேன், முன்னாடி பிளாக் மணி மட்டும் இருந்த இடத்துல இப்ப
இப்போ ஒயிட் மணியை லீகலா யாருக்கும் தெரியாம கொடுக்கறதுக்கான வழி வந்துருச்சு.
தெரிஞ்சு கொடுக்கறதுக்கான திரும்ப திரும்ப தெரியாம நான் தான் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கணக்கு இருக்கு, என் ஆடிட்டர் கணக்கு இருக்குன்ற
பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் யார் கொடுத்தாங்கன்னு தெரியலையே
அவங்க சொல்லுவாங்க. அவங்களுக்கு 6500 கோடி வந்துச்சுங்கிறது வந்துருச்சுல சார், அது ஏடிஆர் ரிப்போர்ட்லேயே வந்துருச்சுல சார், அது எலெக்ஷன் கமிஷன் ரிப்போர்ட்ல இருக்கு சார்.
சார். யார் கொடுத்தாங்க? யார் கொடுத்தாங்க? இப்ப பிளாக் மணி யார் கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியாது.
அது யார் கொடுத்தாங்கிறது இந்த எஸ்பிஐ இருக்கு.
இருக்கு. அவங்க வந்து ஒரு 130 நாள் டைம் கேட்குறாங்க.
அழகா கேட்பாங்க. உங்களுக்கு வந்து 2013 சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டுச்சு, எஸ்டி ஃபார்மை நீங்க வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை கொண்டு வரதுக்கு சிறப்பு ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் அமைக்க முடியாதுன்னு நீங்க வந்து அபிடவிட் தாக்கல் பண்ணீங்க. நான் சொல்லுங்களேன், ஒரு நிமிஷம் கேளுங்க, ஒரு நிமிஷம் கேளுங்க சார்.
சரிங்க சார், தப்பு பண்ணிட்டாங்க. இது ஈஸி இல்லை சார்,
இவங்க they are buying time. ஏன்னா எலெக்ஷன் பாண்ட் வந்து நேராக அதானி போய் வாங்கிட்டு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா சேர்மன்ட்ட வாங்கிட்டு போனதில்லை. மதுரையில் ஒருத்தன், விழுப்புரத்தில் ஒருத்தன், விருதுநகர் ஒருத்தன், இந்தியா முழுக்க அக்யூமுலேட் பண்ணி வச்சு வாங்கியிருப்பாங்க.
பெரும்பாலும் டெல்லி எஸ்பிஐல வாங்கியிருக்காங்க.
இந்தியா முழுக்க அதுக்கான பிரான்ச்சஸ் இருக்குது. ஆர்பிஐயோட ஏஜென்சியா எஸ்பிஐ செயல்படுது. அப்போ எல்லா இடத்துலையும் கொடுத்துருப்பாங்க. அக்யூமுலேட் பண்ணி கிராஸ் செக் பண்ணி, ஏன்னா ஒரு நம்பர் கொடுத்துட்டா நான் திருப்பி வாபஸ் வாங்க முடியாது. நான் கொடுக்க போறது வந்து வாடிக்கையாளர்கள, நண்பர்களே, நம்ம 1000 கோடி ப்ராஃபிட் பண்ணிட்டோம் சொல்லிருக்கல. சுப்ரீம் கோர்ட்ல இந்த கேஸோட கான்சிக்வன்ஸ் அவங்களுக்கு தெரியும். அப்போ ஒரு தடவைக்கு 4 தடவை செக் பண்ணிட்டு கொடுக்குறேன்றாங்க. அவ்வளவு அவங்க கொடுக்கலன்னு சொல்ல. எஸ்டிஎஃப் அமைக்க சொல்லி உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்ட போது முடியாது என்று மறுத்தவர்கள் இன்னைக்கு நீங்க நியாயம் பத்தி பேசுறீங்க, பிளாக் மணி பத்தி பேசுறீங்க. பிளாக் மணியை கொண்டு வர்றதுக்கு ஒண்ணுமே சொல்ல சார், கொண்டு வான்னு சொல்லல, கொண்டு வர்றதுக்கு சிறப்பு டாஸ்க் ஃபோர்ஸ் போடுப்பாங்க. முடியாதுன்னாங்க. BJP government, Narendra Modi government வந்தாலும் செஞ்ச முதல் வேலை டாஸ்க் ஃபோர்ஸ் போட்டது முதல் வேலை. நீங்க பேசுறீங்க கருப்பணம் பத்தி.
இல்லை சார், அதான் கருப்பு பணம் இப்போ எப்படியும் இந்த இதுக்குள்ள வரல, தேர்தல் பத்திரத்துக்குள்ள. அது ஒயிட் மணியை, ஆனால் அதே நேரம் வெளிப்படைத்தன்மையாக கொடுக்கறது கொஞ்சம் சங்கடப்படுறவங்க மறைமுகமாக கொடுத்ததுக்கு யூஸ்ஃபுல்லாச்சு.
இல்லைங்க, ஏங்க நீங்க குழந்தை பிள்ளை மாதிரியே பேசுறீங்க, இவ்வளவு நல்லா வராங்க நீங்க.
சார் நான் ஒரு கம்பெனி சார், எனக்கு திமுக கொடுக்கணும், இல்லை பிஜேபி கொடுக்கணும், இல்லை காங்கிரஸ் கொடுக்கணும்னு ஏதோ ஒன்று கொடுக்கலாம்.
நான் சொல்ல இல்லைங்க,
ஆனால் நான் கொடுக்கறதும் நான் கொடுக்குற அளவும் இன்னொரு கட்சிக்கு தெரிஞ்சிடக்கூடாது, இல்லை மக்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு நான் நினைக்கும் போது நான் ரகசியமாக கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பாக தானே இது இருந்துச்சு.
அப்படி இல்லை சார்.
அதே மாதிரி கட்சியும்
நீங்க 100 கோடி ரூபாய், நான் வந்து உங்களுக்கு சொன்னேன்ல சார், திமுக 100 கோடி, அதிமுக 50 கோடி. நான் இவ்வளவு தெளிவா சொன்னேன். 150 கோடிக்கு நான் பாண்டு எஸ்பிஐல தான் வாங்கி ஆகணும். ஸோ நான் எவ்வளவு வாங்கினேன்னு எனக்கு தெரியும், நான் யார் வாங்கினாலும் எஸ்பிஐக்கு தெரியும்.
வாங்கியிருப்பீங்க தெரியும்
ஆச்சா, 100 கோடி இங்க கொடுத்துரு, மக்களுக்கு தான் வந்துருச்சு சார்.
மக்களுக்கு சார்.
நான் தான் சொன்னேன் சார்.
அதான் சார் இப்போ இதுதான் தப்பு, மக்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லிட்டாங்க
இப்ப திமுக, இப்ப சார் பிஜேபி சார், மக்களுக்கு தெரியும் சார். நீங்க குற்றச்சாட்டு சொல்றீங்க சார், கூச்சம் இல்லாம. மொத்த தொகையில பாயிரம் அவங்களுக்கே போயிருச்சு, 12,000 கோடி தான் மொத்தம் வந்துருச்சு, 6,000 கோடி அவங்களுக்கே போயிருச்சு. எப்படி கண்டுபிடிச்சீங்க? புலனாய்வு பண்ணீங்களா?
சார். 6000 கோடி யார் கொடுத்தாங்கன்னு தெரியல சார் பப்ளிக் டொமைன்ல.
பப்ளிக் டொமைன் இருக்குங்க.
அதுதானே சார் இங்க சிக்கலே.
யார் யார் கொடுத்தாங்கிற உங்களுக்கு தேவையில்லைங்க. அது தேவைன்னா நீங்க ஆர்டிஐ போட்டு வாங்கிக்கோங்க. அது தேவைன்னா நீங்க வந்து எஸ்பிஐல கேட்டுங்க.
அதான் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி தான் அப்புறம் போய் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் இப்போ மாறு.
கொடுக்க மாட்டோம் சொல்லுங்க. டயங்க நல்ல வார்த்தையில சரியா போடுங்க.
இல்லை சார், ஃபர்ஸ்ட் சொல்றேன், தீர்ப்புக்கு முன்னாடி சொல்றேன், ஆர்டிஐல இதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி தான்.
கட்சிகளுக்கு எக்ஸம்ஷன் போட்டு விட்டீங்க, நீங்க தானே போட்டீங்க. நீங்க திருப்பி கொண்டு வாங்க. நீங்க ஆட்சிக்கு வந்துட்டு 150 ஆர்டிஐ கொண்டு வந்த நாள்ல இருந்து அமெண்ட்மெண்டா பண்ணி 2014 2005 கொண்டு வரப்படுது ஆர்டிஐ சட்டம். 2014க்குள்ள எவ்வளவு அமெண்ட்மெண்ட் நீங்க போய் பாருங்க, தயவு செய்து. நீங்க நான் வந்து வாழ்ந்துட்டு இருக்கேன் சார் ஆர்டிஐ ஆக்டிவிஸ்டோட. நீங்க போய் கேளுங்க. அமெண்ட்மெண்ட் மேல அது கிடையாது, இது கிடையாது, இது கிடையாது, எக்ஸம்ஷன் கேட்கவே முடியாதுன்னு ஆர்டிஐல
ஸோ இப்போ இதனால தான் நம்ம பிஜேபி வந்து அகற்றணும், மோடி அகற்றணும் அப்படின்னு இந்தியா கூட்டணியில சொல்றாங்க
நடக்க போறதே இல்லை. கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் நடக்க போறது இல்லை. அந்த டெஸ்பரேஷன்ல தான் நீங்க இவ்வளவு பேசுறீங்க.
சார். இன்னொன்று சார், இப்போ பல்லடம் கூட்டத்தில் எம்ஜிஆர் ஜெயலலிதாவையெல்லாம் அவங்க புகழ்ந்து பேசும்போது, பிரதமர் பேசும்பொழுது அவருக்கு இன்னும் ஏடிஎம்கே கூட்டணி மேலே கொஞ்சம் ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது, கூட்டணிக்கு வந்தால் நல்லா இருக்கும்னு அவர் எதிர்பார்க்கிறார், அந்த ஆசை தெரியுதுன்னு நம்ம பேசியிருந்தோம். அப்போ இப்போ சென்னை கூட்டம் முடிஞ்சிருச்சு. ஸோ இன்னும் ஏடிஎம்கே வரலாம் அல்லது வந்தால் நல்லா இருக்கும்ன்ற எண்ணம் தான் டெல்லி தலைமைக்கு இன்னமும் இருக்கா?
இனிமே இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அது வந்து நாம பேசிக்கிட்டு இருந்ததுல நான் பாரத பிரதமருக்கு இருந்துன்னு சொல்லலை, பாஜகவுக்கு இருந்துன்னு சொல்றேன்.
டெல்லி தலைமை
It was not his personal wish, பார்ட்டியோடைய decision.
ஹைகமாண்ட்ல.
ஹைகமாண்ட்ல ஒரு ஆசை, நம்ம வந்து இருந்தால் சேர்ந்து போனால், நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி டிஎம்கேவே அலையன்ஸ் மூலமாக தான் நின்றுகிட்டு இருக்கு. அப்போ நம்ம அலையன்ஸ் போட்டால் அவங்கள சேலஞ்ச் பண்ணிடலாம். அதிருப்தி கடுமையாக இருக்குது, ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, அப்போ என்ன சேலஞ்ச் பண்ணலாம், 10-15 சீட்டாக நம்ம அடிச்சிடலாம். 10-15 சீட் தமிழ்நாட்டில் இருந்துச்சுன்னா அந்த நார்த் சவுத்துங்கிற பாலிடிக்ஸையும் காலி பண்ணிடலாம். தமிழ்நாட்டில் இருக்காங்க, ஆந்திராவில் இருக்காங்க, கர்நாடகாவில் இருக்காங்க, தெலுங்கானாவில் வந்துட்டாங்க, எல்லா ஸ்டேட்லேருந்து வந்துட்டாங்க, நம்ம சொல்லிக்கலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய ஆசை. பட் அதற்கான வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சதில்லை. நாம பேசிட்டு இருந்த தருணத்தில் டெல்லிக்கு வந்து தமிழ்நாடு பாஜகலேருந்து பெரும் குழு கிளம்பி போயிருக்கு. அங்கே போயிட்டு அவங்க வேட்பாளர்கள் தொகுதியெல்லாம் இறுதி பண்ணுறக்கா போயிருக்காங்க. அப்போ இதுக்கு மேலும் அதிமுகக்கான கதவு இருக்கிறதா நான் நினைக்கல. அது முடிஞ்சு போச்சு. நான் எனக்கு முதல்ல இருந்தே அந்த எண்ணம் தான். பட் அவங்க ஆசை இருந்ததுங்கிற நான் பதிவு பண்ணிட்டு இருந்தேன். அதற்கான வாய்ப்பு இல்லைங்கிறதையும் சேர்த்தே தான் நான் பதிவு பண்ணுறேன். அது நான் சொல்றேன் உங்களுக்கு, நான் பதிவு பண்ணது நல்லா ஞாபகம். என்னைக்கு எஸ்டிபிஐ கூட்டத்தில் நேரடியாக அவர் போய் பங்கேற்று இன்றும் இல்லை என்றும் இல்லைன்னு சொன்னாரோ அன்னைக்கு அவர் அந்த கதவை மூடிட்டார். நம்ம லாஸ்ட் டைம் சொன்ன உங்களுக்கு நீங்க ஆசைப்பட்டா போதுமா, அந்த பொண்ணு சம்மதிக்க முடியலன்னு சொன்னேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே தான் நான் சொல்றேன். அவங்க இது ஒருதலை காதலாக தொடர்ந்துட்டு இருந்துச்சு. அவங்க கதவை மூடிட்டு அடுத்த வேலைக்கு போயிட்டாங்க.
ஸோ சீல்டு இது.
அது அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் மாற்றமே இல்லை.
அப்போது இது பலமுனை போட்டி தான்.
மூன்றரை முனை போட்டி.
மூன்றரையா?
அண்ணன் சீமான் அவர் ஒரு அணி இல்லைல்ல, அவர் தனி தானே.
ஓ, ஓகே சார், நன்றி சார்.
மற்றவங்கள ஒரு அணியா இருக்காங்கல்ல.
ஓகே சார், நன்றி சார். உங்களுடைய நினைவு நீங்கள் பகிர்ந்து மிக்க நன்றி.